பாமக தலைவர் பதவியில் இருந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸை அவரது தந்தையும் பாமக நிறுவனருமான டாக்டர் ராமதாஸ் திடீரென டிஸ்மிஸ் செய்தார். மேலும் அன்புமணி ராமதாஸ் இனி பாமகவின் செயல் தலைவர் மட்டுமே, பாமகவின் நிறுவனர் மற்றும் தலைவராக தாமே செயல்படுவேன் என்றும் அறிவித்தார் டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸின் இந்த அறிவிப்பு பாமகவில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியில் இருந்து நீக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திண்டிவனத்தில் அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸை மீண்டும் நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அவர்கள் முழக்கமிட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கப்பட்ட நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள ராமதாஸ் வீட்டில் ராமதாஸ் மகள்கள் காந்திமதி, கவிதா உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் அவரை சந்தித்து பேசி வருகிறார்கள். பாமக பொருளாளர் திலகபாமா கடும் எதிர்ப்பு தெரிவித்து தனது பதிவில் பாமக கட்சியில் ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுவரை ஐயா ராமதாஸ் எடுத்த எல்லா முடிவுகளும் சரிதான், ஐயாவின் அன்பினை ருசித்தவள் நான், ஆனால் அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து டாக்டர் ராமதாஸ் நீக்கியதை எங்களால் ஏற்க முடியாது என்றார். மேலும் திண்டிவனத்தில் உள்ள டாக்டர் ராமதாஸ் வீடு முன்பாக அன்புமணியின் ஆதரவாளர்கள் பெரும் எண்ணிக்கையில் திரண்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் சிலர் டாக்டர் ராமதாசுடன் நேருக்கு நேராக அன்புமணியை டிஸ்மிஸ் செய்ததற்கு எதிராக வாக்குவாதம் செய்ததால் அங்கு பதற்றம் நிலவுகிறது. இதற்கு வன்னியர் சங்க மாநில தலைவர் அருள்மொழி பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த வன்னியர் சங்க மாநில தலைவர் அருள்மொழி, எங்களுடைய நிரந்தரமான தலைவர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள்தான் என வன்னியர் சங்க மாநில தலைவர் அருள்மொழி தெரிவித்துள்ளார். 1980ஆம் ஆண்டு வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து நிறுவன தலைவர் என்ற பெயரோடு எங்களை வழிநடத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள்தான். அவர் எப்பொழுது யாரை வேண்டுமானாலும் நீக்க அவருக்கு உரிமை உண்டு என்று தெரிவித்தார். மேலும் தான் இப்பொழுது வன்னியர் சங்கம் மாநில தலைவராக உள்ளேன். என்னை மாற்றி வேறொருவரை அமைப்பதற்கு அவருக்கு முழு அதிகாரம் உண்டு. அந்த அடிப்படையில் தான் கட்சி இதுவரை நடந்து வருகிறது. இன்று 86 வயதில் அவர் என்னை எதிர்பார்க்கிறார் என்றால் இந்த நாட்டிலே வளர்ச்சியடைந்த சமூகமாக வன்னியர் சங்க சமூகம் வர வேண்டும் என்பதை மருத்துவர் ஐயா ராமதாஸ் நோக்கமாக கொண்டுள்ளார். மேலும் வன்னியர் சங்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் தொழிலிலும் படிப்பிலும் நல்ல உயரத்திற்கு வர வேண்டும் என்றும் மாற்றத்தை கூறி வருகிறார். மேலும் அவர் அறிவித்தது சரி என்று தெரிவித்தார். ராமதாஸை சமாதானப்படுத்தும் முயற்சியில் கட்சியின் மூத்த நிர்வாகிகளும் குடும்பத்தினரும் ஈடுபட்டனர். இருப்பினும் எந்த சுமூகமான முடிவும் எட்டப்படவில்லை. இரண்டாவது நாளாக இன்றும் பாமக மூத்த தலைவர்கள் ராமதாசுடன் சமாதானம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். பாமக மாநில நிர்வாகிகள் திலகபாமா, அன்பழகன், வழக்கறிஞர் பாலு, MLA Sivakumar உள்ளிட்டோர் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்துள்ள நிலையில் அவர்களை ராமதாஸ் இன்னும் சந்திக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பாமக கௌரவ தலைவர் GK மணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் ராமதாசும் அன்புமணியும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் ராமதாஸ் தன்னை தலைவராக அறிவித்தது எதிர்பார்க்காத ஒன்று என்றும் GK மணி தெரிவித்துள்ளார். தன்னை தலைவர் பதவியில் இருந்து ராமதாஸ் மாற்றியுள்ள நிலையில் அன்புமணி இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதி காத்து வருகிறார். இந்நிலையில் தலைவர் பதவியில் இருந்து அன்புமணியை நீக்கியது ஏன் என விளக்கம் அளித்த ராமதாஸ், தமிழ்நாடு முழுவதும் பயணித்து பரப்புரை செய்து பல கட்ட போராட்டங்கள், மாநாடுகள், பேரணிகளை நடத்தி வன்னியர் சங்கத்தை வளர்த்ததாக தெரிவித்தார். அதன் தொடர்ச்சியாக 1989இல் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி அமைப்பு ரீதியாக மிக வலிமையாக கட்டமைத்ததாகவும் தெரிவித்தார். மேலும் கட்சி மற்றும் சங்கத்தின் புதிய தலைமுறையினர் தனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் இந்த முடிவை எடுத்ததாக கூறினார். மேலும் 2026இல் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளதாகவும் அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.